ஃப்ளீ மார்க்கெட் போய் ரொம்ப நாள் ஆச்சேன்னு ஃப்ளீ மார்க்கெட் போயிருந்தாங்க. அங்க போய் பார்த்தா நிறைய செடி சேலுக்கு போட்டிருந்தாங்க. என்னடா சம்மரே வரல, அதுக்குள்ள இவ்வளோ செடி சேலுக்கு வந்துருச்சான்னு கேட்டோங்க. அப்பதான் சொன்னாங்க, இதுதான் ரைட் டைமுங்களாமா பிளான் பண்றதுக்கு. இந்த ஃபிகெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க வீட்டில் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த வெரைட்டி தான். அப்புறம் இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சந்தையில கூறு போட்டு விற்பாங்க இல்லைங்க, அது மாதிரி அஞ்சு அஞ்சு செடிங்க ஒன்னா கூறு மாதிரி கட்டி $30ன்னு சேல்லாம் போட்டிருந்தாங்க. அதுல பார்த்தீங்கன்னா ஆப்பிள், பேரு, பிளம்ஸு, செரி, பீக்கன், அதுக்கப்புறம் பீச்சுன்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க. அது பாட்டு கொஞ்சம் பெருசா இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா $30 to $40 price வருங்க. பட் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, என்ன செடின்னு சொல்லி அதுலேயே வந்து வித் பிக்சரோட போட்டிருக்காங்களா, ஸோ நமக்கு வந்து பார்த்து வாங்குறதுக்குமே வசதியா இருந்தது. ஏன்னா கடையிலலாம் போய் நம்ம வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இதெல்லாம் விலை ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி லோக்கல் ஃபார்மர்ஸ் கிட்ட வாங்கும்போது ப்ரைஸ் வந்து கம்பேரிட்டிவ்லி சீப்பாக தான் இருந்தது. நாங்கள் வந்து இன்னைக்கு இந்த மாதுளம்பழம் செடி தாங்க வாங்கினோம். இது வந்து வின்டர் ஹார்டிங்களாமா, நம்ம ஊர் வெதருக்கு நல்லா தாங்கும்னு சொன்னாங்க. சரி ட்ரை தான் பண்ணி பார்க்கலான்னு $25 போட்டு வாங்கிட்டோங்க. அது என்னவோ தெரியலிங்க, செடியை பார்த்தா ஆசை தானா வந்துருதுங்க.